மாவட்ட வன அலுவலர் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதி வழங்குவார்.
ஹசன் மௌலானா என்ன சொல்லுங்க, என்ன பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்?
தலைவர் அவர்களே, யானை வழித்தடங்களை பத்தி ஐயா பேசினாரு. பல பல யானை வழித்தடங்கள் வந்து இப்ப மறைக்கப்பட்டு கட்டடங்கள் கட்டுறாங்க. ரோடு போட்டோன்னே அந்த இடத்துல வந்து எலிஃபண்ட் கிராசிங்னு போடுறதில்ல. இது போக வந்து கோயம்புத்தூர்ல வந்து இப்போ அந்த இது நடத்தும் போது அங்க யானை அந்த ஈஷாலெல்லாம் வந்து ஃபுல் யானை வழித்தடங்களை மறைச்சு வச்சிருக்காங்க.
இல்ல, இதை நீங்க வெட்டு தீர்மானம் வெட்டு தீர்மானம் இல்லைன்னா கோரிக்கைகள் கொடுத்துருக்கலாம்.
இது ரெண்டு மூணு முறை ஊட்டி இல்ல இல்ல இது இல்ல இல்ல பேரவைத் தலைவர் அவர்களே.
அமைச்சர் பதில் சொல்லும் போது நேரம் இல்லை எல்லாருக்கும். அமைச்சர் பதில் சொல்லுவாங்க.
இல்ல,
அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இருங்க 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 மா உறுப்பினர்கள் ஒரு சார், அதாவது இல்ல ஓகே, யானை வழித்தடங்களை பத்தி இன்னும் முழு அறிவு எல்லாருக்கும் கிடையாது, ஆஃப் நாலேஜ் தான் இருக்கு.
அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க
அதை ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுங்க. ஏன்னா இல்ல இல்ல நான் சொல்ல வாட்ஸ்அப்பு இல்ல வா, அதுக்காக தான் இந்த க இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணுங்கிற எண்ணத்துல தான் நான் இதை வந்து மானியத்துல பேசுறேன்.
பிளீஸ். உட்காருங்க.
அதனால எல்லாருக்குமே வந்து இப்போதைக்கு யானை வழித்தடங்களை பத்தி முழு அறிவு இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இதுக்கெல்லாம் இப்ப இந்த ஸ்டேஜில் இருக்கு. இதை வந்து அடுத்த கட்டத்துல மக்கள் குறை கேட்டு அப்புறம் தான் வெளியிடப்படும், அப்பதான் சமர்ப்பிக்கப்படும்.
கண்டினியூ பண்ண நீங்க அங்குள்ள மாவட்ட
இதற்கு நம்ம முதலமைச்சர் தலைமையில குழு அமைக்கப்பட்டு அதெல்லாம் யானை எலிஃபென்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ரொம்ப தீவிரமா ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் மக்களோட குறை கேட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கப்படும். அதனால அவசரப்பட்டு எந்த கருத்துக்கும் சொல்ல வேணாம்.
முன்னவர் அவர்கள்,
உறுப்பினர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால் நீங்கள் அவர் புரிஞ்சிக்கல, இவர் பண்ண இல்லை. யானைகள் வழித்தடங்கள் என்பதை பற்றி சொன்னீங்க. ஆனால் பத்திரிகைகளில் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அரசுக்கு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடங்களை எல்லாம் தானாக பிடித்து கொண்டு பில்டிங் கட்டி கொண்டு யானை போக்குவரத்தை எல்லாம் தடுத்து இருக்கிறார்கள் என்று ஈஷா அவர் சொல்றார். ஈசா வந்து உங்களுடைய பர்மிஷன் பெற்றுதான் அந்த இடங்களை எல்லாம் பிடித்தாரா? யானை வழித்தடத்தை மறித்திருக்கிறார் சொல்கிறார், உண்மையா? அவர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல கை வச்சிருக்காரா இல்லையா? அதுக்கு நேரடியாக பதில் கேட்கிறார்.
மாண்புமிகு அமைச்சர்,
இல்ல, அதாவது இப்ப ஜென்ரலா யானை வழித்தடம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஜென்ரலா யானை வழித்தடங்களை பத்தி தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இது இந்த முயற்சி. ஏன்னா ஈஷா ஈஷா வந்து ஈஷா வந்து
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேச விடாது. அமைச்சர் பதில் சொல்றாங்க. அவை முன்னவர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ஈஷா ஈஷாவது வந்து முழுமையா அதுக்கான என்னென்ன விவரங்களை தெரிந்த பிறகு நான் சொல்ல முடியும். ஏன்னா அதை நான் இப்ப தெரியாம அரைகுறையா நான் சொல்லக்கூடாது. அதை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் அதுல என்னென்ன அவங்க ஏதாச்சும் விதிமீறல்கள் பண்ணியிருக்காங்களா, இல்ல அதுக்கு உரிமையான தேவையான பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களா பார்த்துட்டு அதுக்கான விளக்கங்களை நான் கொடுக்குறேன்.
இல்ல, அவை முன்னவருடைய அந்த கோரிக்கையை நீங்க மனதில் வச்சு ஆய்வு செய்து பதில் சொல்லுங்க.
ஆய்வு செய்து நான் பதில் சொல்கிறேன்.
நீங்கள் பதவியேற்று மூன்றாண்டு காலம் ஆச்சு. மூன்று ஆண்டு கால காலத்திலே அதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யவில்லையா?
அப்படின்னு கேட்கிறார் அவர்.
போதும் போதும், நீங்க பதில் சொல்லுங்க, நேரம் இல்லை. தயவு செய்து
அதன்படி அடுத்த அல்ல
ஒன்னும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டருக்கு கேள்வியே எழலையே, நீங்க நீங்க பதில் சொல்லுங்க.
அதன்படி தலைவர், அதன்படி காட்டு பன்றிகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். காட்டு பன்றிகளை பத்தி பேசிடலாம்.